கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாயக்கன். நாளில் கூட ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயினுக்காக நின்று கொண்டிருக்கும் போது அப்போ தூரத்தில் ஒரு பிரதரை பார்த்துட்டேன். அந்த பிரதரை பார்த்துட்டு நான் கிட்ட போயிட்டு, பிரேஷா பிரதர், எப்படி பிரதர் இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா பிரதர், ரொம்ப நாள் ஆகுது பிரதர் உங்களை பார்த்து, பல வருஷம் ஆகுது பிரதர் அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு என்ன தெரியல, ஆனால் எனக்கு நன்றாக அவரை தெரியும். என் மனைவி கூட சொல்லுவாங்க, நான் ஒரு இடத்துக்கு போனால் மறுதடவை கூட அந்த இடத்துக்கு எனக்கு வழி தெரியாது. சில வேளைகளில் ஒருவரை நான் பார்த்தேன்னு சொன்னால் மறுபடியும் பார்த்தா கூட எனக்கு ஞாபகம் இருக்காது. ஆனால் நீங்கள் மட்டும் எப்படிங்க வருஷம் ஆனாலும் சரி முகத்தையும் சரி இடத்தையும் ஞாபகம் வச்சுருக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. அது தேவனுடைய கிருபை. ஓகே, அப்போ அந்த பிரதர்கிட்ட நான் சொல்கிறேன், பிரதர் எப்படி பிரதர் ஊழியெல்லாம் எப்படி பிரதர் போயின்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது அப்போ அவருக்கு டக்குன்னு என்ன தெரியாததுனால, அப்போ நான் 22 வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவத்தை இப்போ சொல்ல முடியாது, அதை அப்படியே விவரித்து சொன்ன பிறகு அவருக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துருச்சு. அகஸ்டின் பிரதர், ஆமாம் பிரதர், எப்படி பிரதர் இருக்கிறீங்க அப்படின்னார். ஆமாம் பிரதர், எனக்கும் வயசாகி போச்சு, உங்களுக்கும் வயசாகி போச்சு, அதனால் அடையாளம் தெரில என்ன உங்களுக்கு, ஆனால் உங்களை எனக்கு நன்றாக அடையாளம் தெரியுது பிரதர், நான் உங்களை மறக்கலை பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் பேசினேன். பேசி முடிச்சுட்டு அப்போ என்ன வந்து எப்படி பிரதர் இருக்கிறீங்க, ஊழியெல்லாம் எப்படி, அப்படி சபைலாம் எப்படி அப்படின்னு அவர் பேசுகிறாரு. அப்போ நானும் அவரையும் விசாரிக்கிறேன், எப்படி பிரதர் நீங்களாம்? இல்லை பிரதர், நான் அந்த சபையில் இல்லை பிரதர். அப்புறம் எங்கே பிரதர்? அந்த சபையிலையும் இல்லை பிரதர். அப்புறம் எங்கே பிரதர்? இல்லை பிரதர், கடைசியாக வந்து பிரதர் நம்ம ஒரு சில குடும்பங்களாக சேர்ந்து வீட்டில் வந்து வார்த்தையை பகிர்ந்து கொண்டு ஜெபிச்சுக்கிறோம் பிரதர். ஏன்னா பிரதர் எங்கே போனாலும் வந்து ஒரு அரசியல் இருக்குது பிரதர், ஒரு பார்ஷியாலிட்டி இருக்குது பிரதர், பதவி சண்டை இருக்குது பிரதர், காணிக்க தசம் பாகம், குடும்ப உறவுகள், சபை ஆக்கிரமிப்பு இப்படியே இருக்குது பிரதர் இந்த தமிழ் சபைங்களில், பல தமிழ் சபைங்களில். அதனால் வந்து பிரதர் வீட்டிலே நான் சிலர் அங்கே செய்கிறேன் பிரதர், அவ்வளோதான் பிரதர், எனக்காக ஜெபம் பண்ணிங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதிகமான கதைகளை வந்து அவரால் என்கிட்ட பேச முடியல. நானும் அதை புரிஞ்சிக்கின்னு மற்ற கதைகளை அவர்கிட்ட அதிகமாக கேட்கல. அதுக்குள்ளே ட்ரெயின் வந்துடுச்சு, நான் ட்ரெயின் எடுத்துட்டேன். அப்போ இந்த சம்பவத்தோடு கூட சில சம்பவத்தை யோசித்து பார்க்க நேர்ந்தது. அதை ஒரு நாளைக்கு நான் தெளிவாக நான் கொண்டு வருகிறேன். இன்றைக்கு FRANCEஇல் பலருடைய ஸ்டேட்மெண்ட்டு சபை விட்டு சபை மாறினாலும் கூட அந்த சபை அதை விட, அந்த சபை அதை விட எல்லாருமே ஒரு அரசியலுக்குள்ளே செயல்படுகிறதை பார்க்க முடியும். நான் அதை இன்னொரு நாளைக்கு நான் கொண்டு வருகிறேன். அப்போ ஊழியம் எப்படி பிரதர் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவர் சொன்னார், ஊழியெல்லாம் இப்போ வந்து இப்போ பெருசாக முன்ன மாதிரிலாம் செய்யறதில்ல பிரதர் அப்படின்னு அவர் சொன்னார்.
இப்போ வந்து குடும்பமாக நீங்கள் வந்து கூடி செய்கிறீங்களே, இதில் எப்படிப்பட்ட ஊழியங்கள்லாம் போகுது பிரதர் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ சரியான வந்து பதில் அவரால் சொல்ல முடியல. பிரியமானவர்களே, நான் வந்து ஊழியத்தை குறித்தும் எது ஊழியனத்தை குறித்தும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் வரும் நாட்களில். ஏனென்றால் இந்த கட்டிட சபை வைத்திருக்கிறவர்கள் ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி வச்சு நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் ஊழியம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஊழியம் என்றால் எது, பைபிள் எதை ஊழியம் என்று சொன்னது அப்படி என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த கட்டிட சபை, இந்த ஆர்கனைசேஷன் சபை, ஸ்தாபன சபை, ஒரு நிறுவனம் போல இருக்கின்ற ஒரு சபை, பாரம்பரிய சபை, பல டினாமினேஷன் உள்ள சபைகள் சரியாக சத்தியத்தை புரிந்து கொள்ள வேண்டும், சரியாக சத்தியத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அப்ப எது ஊழியம்? ஊழியம் என்பது தேவனுக்கான சேவை என்று தமிழில் நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். தேவனுக்கான ஒரு சேவை, தேவனுக்கான ஒரு சேவை, இதை வந்து மனிதனுக்கான ஒரு சேவை, ரெண்டோடு தான் இணைத்து பார்க்க வேண்டும். புரிஞ்சுக்குவோம் சத்தியத்தை. கட்டிடத்தில் கூடினாலும் சரி, வீட்டில் கூடினாலும் சரி, தெருவில் கூடினாலும் சரி, பாலத்துக்கு கீழே கூடினாலும் சரி, ஏன் காருக்குள்ளே கூடினாலும் சரி, காட்டுக்குள்ளே கூடினாலும் சரி, மரத்தடியில் கூடினாலும் சரி, குகைக்குள்ளே கூடினாலும் சரி, அண்டர் கிரவுண்டில் கூடினாலும் சரி, கல்யாண மண்டபத்தில் கூடினாலும் சரி, இல்லை அரபு நாட்டில் மறைந்து கூடினாலும் சரி, வெளியரங்கமாக கூடினாலும் சரி, எங்கு கூடினாலும் எது ஊழியம், எது ஆராதனை, எது ஜெபம், எது தேவனுக்கான சபை, தேவனுக்கான சேவை, எது மனிதனுக்கான சேவை, மனிதனுக்கான சேவையை ஏன் தேவனுக்கான சேவையாக பைபிள் சொல்லுகிறது அப்படி என்பதை வரும் நாட்களில் ஆழமாக வசனம் வசனமாக நாம் சிந்திக்க போகின்றோம். அப்ப service to God, service to man, இதுதாங்க முழு பைபிளினுடைய ஒரு சத்தியத்தை அப்படி கொண்டு வந்து நிறுத்தலாம். அப்ப சர்வீஸ் டு காட், எதெல்லாம் சர்வீஸ் டு காட், தேவனுக்கான சேவை எது? சர்வீஸ் டு மேன், எதெல்லாம் மனிதனுக்கான சேவை. அப்ப மனிதனுக்கான சேவை ஏன் தேவனுக்கான சேவையாக பார்க்கப்பட்டது? அதோடு கூட தேவன் ஏன் அதை இணைத்து பேசுகிறார்? இயேசு கிறிஸ்துவும் சரி, அப்போஸ்தலரும் சரி, ஏன் மனிதனுக்கான சேவையை தேவனுக்கான சேவையாக ஏன் இயேசு கிறிஸ்துவே மத்தேயு சுவிசேஷத்தில் பார்க்கும்போது ஒரு பெரிய பட்டியலை போட்டுட்டு கடைசியாக சொல்றாரு, இதெல்லாம் இவர்களுக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்தது அப்படின்னு சொல்லுவதை ஏன் இணைத்து பேசுகிறார்? சர்வீஸ் டு காடை ஏன் சர்வீஸ் டு மேனாக இயேசு கிறிஸ்து பேசுகிறார்? சுருக்கமாக சொல்லிட்டு வருகின்ற நாட்களில் பார்க்கலாம். தேவனுக்கான சேவை என்பது நம்மை முழுமையாக முழுவதுமாக நம்மளுடைய சரீரத்தையும் ஆன்மாவையும் ஆவியையும் ஐம்புலன்களையும் முழுமையாக தேவனுக்கு அர்ப்பணித்து வாழ்கின்ற வாழ்க்கை தான் தேவனுக்கான சேவை என்று பைபிள் சொல்லுகிறது பிரியமானவர்களே. அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய இரண்டு கைகள்னால செய்கின்ற, அவருக்கு பணி செய்கின்ற கைகள்னால செய்கின்ற சில வேலைகளை மாத்திரம் அவர் நம்மிடத்தில் கேட்கவில்லை. ஆராதனைக்காக கையில் சில வேலை, ஜெபத்துக்காக சில கைகளில் செய்கின்ற ஒரு வேலை, கட்டடத்துக்காக சில கைகளில் செய்கின்ற ஒரு வேலை, இல்லை ஒரு கூட்டத்தை ஒழுங்கு பண்ணுவதற்காக கைகளில் செய்கின்ற வேலை, கால்களில் செய்கின்ற வேலை, பணத்தினால செய்கின்ற வேலை, இதை மட்டும்தானா கடவுள் சர்வீஸ் டு காட் என்று சொன்னார் என்றால் இல்லை. இதுதான் தேவனுக்கான சேவையா என்றால் பைபிள் சொல்லுகிறது என்றால் இல்லை. அப்ப அவர் நம்மளுடைய கைகளில் மட்டும் கேட்கல, நம்முடைய இருதயத்தை கேட்கிறார். தேவன் நம்முடைய கைகளின் செயல்களை மட்டுமல்ல, நம்முடைய உள்ளத்தை விரும்பி நம் உள்ளத்தினுடைய செயல்ல அது எப்படிப்பட்ட குவான்டிட்டியாக எப்படிப்பட்ட குவாலிட்டியாக வெளியே வருகிறது என்பதை தேவன் விரும்புகிறார். இதுதான் பைபிளினுடைய கிறிஸ்தவத்தினுடைய அஸ்திபாரமான ஒரு சத்தியம். அப்ப சர்வீஸ் டு காட் என்பது ஒர்ஷிப் ஆராதனையும் எடுத்துக்கலாம், ப்ரேயர் ஜபத்தையும் எடுத்துக்கலாம், ஹெல்பிங் டு அதர்ஸையும் எடுத்துக்கலாம். அதற்கு மேலாக எல்லாத்துக்கும் மேலாக ஹோலி லிவிங், பரிசுத்த வாழ்க்கை, என்னுடைய சிந்தனை செயல்ல பரிசுத்த வாழ்க்கை. ரோமர் 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசித்து பாருங்கள். கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசித்து பாருங்கள். மத்தேயு 25:40 வாசித்து பாருங்கள். இது எல்லா வசனமே ஹோலி லிவிங்கை குறித்தும், ஹெல்பிங் டு அதர்ஸ் அதை குறித்தும், ஆராதனையை குறித்தும், மினிஸ்ட்ரி ஊழியத்தை குறித்தும் இதுதான் சர்வீஸ் டு காட் என்று ஆழமாக பேசுகிறது. அப்ப சர்வீஸ் டு காடை வந்து தேவனுக்கான சேவையை ஏன் சர்வீஸ் டு மேனோடு இணைத்து பேசுகிறது பைபிள்? புரிஞ்சுக்கணும். அப்ப service to man is equal to service to God, service to God is equal to service to man. தேவனுக்கான சேவை என்பது மனிதனுக்கான சேவை, மனிதனுக்கான சேவை என்பது தேவனுக்கான சேவை. இதுதான் கிறிஸ்தவ தத்துவம் பிரியமானவர்களே. எனவே அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, என்னை முழுமையாக முழு உள்ளத்தோடு என்னை பின்பற்றி என்னை நேசிப்பது போல, என்னை அன்பு செய்வது போல பிறனில் அன்பு செய். இது ரெண்டு இணைத்து பேசுகிறார், இரண்டு கட்டளையாக புரிந்து கொள்ளும். அதனால தான் service to man, service to God, service to God, service to man. புரிஞ்சுக்கொள்ளும் சத்தியத்தை. எனவே பிரியமானவர்களே, கடவுளுக்கு செய்கின்ற சேவை அது மனிதனுக்கு போய் சேர வேண்டும். மனிதனுக்கு செய்கின்ற சேவை அது கடவுளுக்கே செய்வதாக அவர் பார்க்கின்றார். அப்ப எப்படிப்பட்ட சேவையை மனிதனுக்கு நாம் சேவையை, அதாவது எப்படிப்பட்ட தேவையான காரியங்களை, அடிப்படையான காரியங்களை மனிதனுக்கு நாம் செய்ய வேண்டும். அதை செய்து கொடுப்பதற்கு திட்டங்கள் தீட்ட வேண்டும். அதற்காக நாம் செயல்பட வேண்டும். கடவுளுடைய பணங்களை அதற்காக செயல்பட வேண்டும். பிரியமான, அதுதான் சுவிசேஷ பணியோடு இணைத்து பேசுகிறார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. புரிஞ்சுக்குவோம். அப்ப மனிதனுக்கு அப்ப ஒரு உண்மையாக தேவையில் உள்ள ஊழியர்கள், கஷ்டப்படுகின்ற ஊழியருங்க, பசிப்பட்டில் நிற்கிற ஊழியர்களுக்கு செய்கின்ற உதவி கூட அது கடவுளுக்கு செய்கின்ற ஒரு உதவியோடு இணைத்து பேசுகிறது பைபிள். அப்ப ஒரு ஏழை விசுவாசிக்கு செய்கின்ற காரியத்தை இணைத்து பேசுகிறது பைபிள், கடவுளுக்கு செய்கின்ற சேவையாக. அதுல எந்தவித ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லை. தாமஸ் ராஜ் கொரோனாவில் அடிபட்டு வியாதிப்பட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது அவருக்கு 8 லட்சம், 10 லட்சம், 12 லட்சம் வந்து காணிக்கையாக ஒருத்தர் கொடுத்து அவர் ட்ரீட்மெண்ட்டை பார்க்குறாரு. அதே சபையில் இன்னொருத்தன் கொரோனாவில் பாதிக்கப்படும் போது அதே 8 லட்சம் 10 லட்சம் கொடுத்து பார்க்கக்கூடிய காரியத்தை தான் பைபிள் பேசுகிறது. 2 ஆன்மாவும் 2 உயிரும் ஒன்று கடவுளுடைய பார்வையில். ஆனால் இன்றைக்கு ஊழியர்களுடைய உயிர், ஊழியர்களுடைய குடும்பம், ஊழியர்களுடைய காரியம் அதுதான் நேரடியாக கடவுள் விரும்புகிறார் என்ற போறியான். கீழ்நிலையில் இருக்கிற மனுஷன், கீழ்நிலையில் வேலை செய்கிற ஒரு மனுஷன், கீழ்நிலையில பாடுபடுகின்ற ஒரு மனுஷனுடைய உயிரும் அவனுடைய பரிசுத்தமும் அவனுடைய வாழ்க்கையும் துச்சமாக நினைப்பது எந்த விதத்தில் நியாயம்? இது அரசியல் செய்கிற தலைவர்களுக்கும் சரி, ஆன்மீகத்தில் இருக்கிற தலைவர்களுக்கும் சரி, இது என்னுடைய முக்கியமான ஒரு கேள்வி. புரிஞ்சுக்குவோம் சத்தியத்தை. எனவே பிரியமானவர்களே, மனிதனுக்கான சேவை என்பது தேவனுக்கான சேவை. அது அன்பின் வெளிப்பாடாக இருக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். இதைத்தான் அரசியலில் வருகிறவர்களும் சரி, அரசியலில் ஆளுகிறவர்களும் சரி, கீழ்நிலையில் இருக்கிற மனிதன் வரைக்கும் சரியான ஒரு சேவையை சுயநலமில்லாமல் அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். கிறிஸ்தவத்தை அதாவது வழிநடத்துகிற போதகர்கள், பாஸ்டங்க, ஊழியங்க, மூப்பங்க, இவர்களும் மனிதர்களுக்கு போய் சேர வேண்டிய காரியங்களை சரியாக எந்தவித ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் போய் செய்ய வேண்டும். எனவே தேவனுக்கான சேவை என்பது முதலாவது நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கின்ற காரியம், ஒப்பு கொடுக்கின்ற காரியம். அதுக்கு பிறகு நம் இருதயத்தையோடு கூட அன்பின் வெளிப்பாடாக மனிதனுக்கு சேவை செய்கின்ற காரியத்தை இணைத்து பேசுகிறது. ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமான பரலோக பிதாவே, உமக்கு ஆண்டவரே சேவை என்று எங்களுடைய இருதயத்தை முழுதுமாக ஒப்பு கொடுத்த வாழ்க்கை, அதுவும் நீ சேவையாக அதை நீர் எதிர்பார்க்கிறீர். அதுதான் உமக்கு செய்கின்ற ஒரு சேவை. என்னுடைய வாழ்க்கையினுடைய செயல்கள் உமக்கு பிரியமா இருக்க, மனிதனுடைய தேவைகள், மனிதனுடைய உதவிகள் ஆண்டவரே உமக்கு செய்கின்ற மாதிரி இருக்க நம்முடைய அதையும் நாங்கள் எந்த ஏற்ற தாழ்வும் இல்லாதபடி சரியாக செய்ய எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து தாழ்மை ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.